அனைவருக்கும் வணக்க நண்பர்களே இன்னைக்கு நம்ம எங்க இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சாயம் பொறுத்த வந்திருக்கோம் ஸோ குழந்தைங்க வந்து அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடு வந்து நம்ம கவர்மெண்ட் வீடுன்னு நம்ம கட்டிட்டு இருக்கோம் அங்கே பாருங்க நண்பர்களே இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேல வந்து எல்லாமே மூட வீடு வந்து மூட போகிறோம் இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு கறி எடுப்பாப்பா கறி கறி வந்து என் கையால சமைச்சு குழந்தைங்களுக்கு தான் நீங்க கொடுக்க போறேன் அது என் கையால சமைக்கிறது எப்படி இருக்குன்ட்டு இன்னைக்கு டேஸ்ட் பார்க்க போறேன் குழந்தைங்க என்னவாப்பா சாப்பிடியா அது மட்டும் இல்லாம அந்த பையன்கிட்ட வந்து ஆதார் கார்டு கிடையாது அந்த பையனுக்கு அந்த ஆதார் கார்டு ரெடி பண்றதுக்காக தான் வந்தேன் குழந்தைய வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்க சரி உடனே பாத்தீங்கன்னா சிக்கன் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்

நண்பாத்த என் கையால சமைச்ச குழம்பு இருந்து தம்பி நல்லா டேஸ்ட் பார்த்து சொல்லுணும் ஆஹ் உனக்கு ஈரல் திமிழம் பாப்பா வீட்டு வேலை வந்து அங்க நடந்துட்டு இருக்கு இவங்க வீடு சோ பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு வீடு அங்கதான் இன்னைக்கு வந்து பசங்க சாப்பாடு கொடுத்துருப்பேன் தமிழ் சாப்பாடு எப்படி இருக்கு சூப்பரா இருக்குல்ல சாப்பிட்டு இருக்கா அது பாத்தீங்கன்னா இந்த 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 வீட்டு அதாவது இந்த வீட்டோட பாப்பா அவங்க சாப்பிட்டு இந்த கறி சாப்பிடுறா சாப்பிடுறா உடம்பு சாப்பிடு சாப்பிடு பாப்பா சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா டேஸ்டா இருக்கா இல்ல நல்லா இருக்கா டேஸ்டா இருக்குல்ல சரி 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 தனியா தான் நல்லா இருக்கும் ஆமா ஆனா மழை காலத்துல வந்து சிக்கன் வந்து தனியா தான் வைக்கணும் சாப்பிடு சாப்பிடு சாப்பாடு சூப்பரா இருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்ட்ரிங் வந்து அந்த சொல்லியிருந்தேன்னா அம்மா அப்பா இல்லைன்ட்டு அந்த வீடு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு சென்றீங்கன்னா நடந்துட்டு இருக்கு வாங்க நண்பர்களே வீட்டுக்குள்ள போய் பாக்கலாம் பார்த்து வாங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து வீட வந்து உடனே உடனே சீக்கிரம் ரெடி பண்ணுங்கன்ட்டு பேர் சொல்ல வேண்டாம் ஒரு அண்ணா இருக்காங்க அவங்க வந்து ஹெல்ப் அதனால வீட்டு விளையாட்டு கருத்து நடந்துட்டு தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு காண்டெக்டர் எல்லாம் வந்து ஒப்படிச்சிருக்கேன் தம்பி பேருமா ஆதித்யா

வீடு வந்து மூடுவாங்களா ஃபுல்லா அந்த மூடுற வேலை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு பாருங்க நண்பர்களே நண்பர்களே பாத்தீங்கன்னா மேல வந்து மூடிட்டாங்க டக்கு டக்குன்னு வேலை நடந்துட்டு இருக்கு நண்பர்களே நான் எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை வந்து அவ்வளவு ஸ்பீடா எல்லாம் நடந்துட்டு இருக்குற மேல வந்து காங்கரட்டுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க தம்பி வேலை நல்லா தரமா ரெடி பண்ணுங்க பாருங்க என்ன பாருங்க ஒரு செங்கல் உண்ட விட நடக்கும் பதிவு பாயும் நல்லா தரமா ஒர்க் பண்ண சரிங்களா ஆளுங்க எல்லாம் மருத்தி மருத்தி வேலை வைக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே நல்லா ஜாலியான நல்லா பேசுறாங்க நல்லா அதாவது ஒரு தரமாக ஒர்க் பண்ணுறாங்க அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ வந்து நம்ம வேலை முடிஞ்சிச்சு தக்குனு வாங்க கிளம்பி போக்ட்டு எல்லாம் போக தெரியுமா அதில் கூட ஒர்க் பண்ணி போய் போகிறாங்க மறக்காமல் கிட்னி சென்ட்ரிங் ஒர்க்கு கான்ண்டிட் பண்ணுங்கள் நல்லா ஒர்க் பண்ணி தருவாங்க பார்த்தீங்கன்னா நிறையா கொத்தனாறு நிறைய சென்ட்ரிங் மெஷின்லாம் பார்த்திங்கன்னா அமௌண்ட் வாங்கிட்டு கண்டிப்பாக நிறைய மக்களை வந்து ஏமாற்றிருப்பாங்க வீடு கட்டிதே கட்டியே தரான் தூரம் கட்டி தரானு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு ஸோ பையன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் பண்ணி கரெக்டாக அந்த ஒரு ரொம்பவும் டைமும் இல்லாமல் நார்மலாக ஒர்க் பண்ணி சரிசரினு வேலையை வந்து முடிச்சு கொடுத்துருக்காங்க மறக்காம கிண்ணீர் சென்ட்ரிங் ஒர்க் நண்பர்களே மறக்காம அந்த நம்பரை வந்து கான்டெக்ட் பண்ணீங்க நன்றி வணக்கம்